Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை நயன்தாரா சூர்யா கூட நடித்த படங்களை பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை நயன்தாரா சூர்யா கூட எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பார்க்க ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. ஓகே, வாங்க எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துலாங்க. 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் கஜினி படத்தில் செகண்ட் ரோலாக நடிச்சிருக்கிறாங்க. இதில் அசின் தான் மெயின் கேரக்டராக இருந்தாலும் அப்போ தான் நயன்தாரா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க சூர்யா கூட செகண்ட் ரோலாக. ரெண்டாவது படம் என்னென்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ரெண்டாவது படம் என்னங்கிறத கெஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்காங்கிறத கரெக்டாக பாருங்கள். 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில், அதாவது நயன்தாராவோட 25வது வயசில் ஆதவன் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சூர்யா கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது, அவங்க அந்த கேரக்டரில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் என்னென்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில், அதாவது நயன்தாராவோட 31வது வயசில் என்ன படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மாசி என்ற மாசிலாமணி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மெயின் ரோலாகவே நடிச்சிருக்காங்க. இன்னொரு கதாநாயகி நடிச்சிருக்காங்க. அந்த கதாநாயகி யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த மூணு படங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க நயன்தாரா சூர்யா கூட. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கூட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.